நேரம் நம்முடைய வாழ்க்கை காலியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா வேற சில நேரம் நல்லா இருந்த வாழ்க்கை அப்படியே செத்து போயிட்ட மாதிரி இருக்கும் பாருங்க. நல்லா இருந்தது, நல்ல நிலையில இருந்தோம். ஆனா இப்ப அப்படியே உயிர் போன மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் போயிட்ட மாதிரி ஆயிடுச்சு. அந்த கனவு செத்துச்சு, அந்த மேலான நிலை போயிடுச்சு, உயிரே போயிட்ட மாதிரி ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட சூழல் எத்தனையோ பேருக்கு இன்னைக்கு இருக்கு பாருங்க. எல்லாம் போயிடுச்சுங்க, எல்லாம் கெட்டுருச்சுங்க. ஒருத்தர் அன்னைக்கு கூட என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு, நான் ஒரு தவறான முடிவு எடுத்தேங்க. அந்த முடிவு கரெக்டா எடுத்திருந்தேன்னா வேற லெவல் போயிட்டு இருப்பேன் வாழ்க்கையில. அதை நான் தவறா எடுத்ததுனால இப்ப நான் எங்கேயோ போயிட்டேன், எல்லாம் போயிடுச்சுங்க. அதை யோசிச்சுட்டே புலம்பிட்டு இருக்காரு பாருங்க. என்னன்னா நமக்கு எல்லாம் போயிட்ட மாதிரி இருக்கும், அவ்வளவுதாங்க போயிடுச்சுங்க, எல்லாம் முடிஞ்சதுங்கன்னு இருக்கும். ஆனா தேவன் மரித்தோரை உயிரோட எழுப்புகிற தேவன். அவருக்கு என்ன போனாலும் எல்லாம் போனாலும் there is still hope. நம்பிக்கை நீங்க விட தேவையில்லை. ஏன்னா இவர் மரித்தோரை உயிரோட எழுப்புகிற தேவன், இவரால் எல்லாமே கூடும். அந்த நிலையிலிருந்து உங்களை மேல கூட்டு வர முடியும், அவர் கொண்டு வர முடியும். அதான் நான் அவர்கிட்ட சொன்னேன், நடந்ததையே யோசிச்சுட்டு இருக்காதீங்க. இப்போ போயாச்சு, இந்த இடத்துல இருக்கீங்க. இப்போ இங்கிருந்து தேவன் உங்களை தூக்க வல்லவராய் இருக்கிறார். உயிர்த்தெழுதலை யோசிக்கும் போது இயேசுனுடைய உயிர்த்தெழுதலை யோசிக்கணும். ஏன்னா அங்கதான் தேவனுடைய வல்லமை மேக்சிமமா வெளிப்படுது பாருங்க. இயேசுனுடைய உயிர்த்தெழுதல்ல லாசரு உயிரோட எழுப்பப்பட்டான், ஆனா திரும்ப மரிச்சிட்டான். இயேசுதான் லாசரு உயிரோட எழுப்பினார், ஆனா லாசருவே திரும்ப போய் மரித்தாச்சு. இன்னைக்கு லாசரு உயிரோட இருக்காரு சரீர பிரகாரமா கிடையாது. ஆனா இயேசு எடுத்துக்கோங்க, இயேசு சிலுவையில அறையப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோட எழும்பினார். இன்றைக்கும் உயிரோட இருக்கிறார். அவருடைய உயிர்த்தெழுதலை பார்க்கும்போது தேவனுடைய அந்த வல்லமையினுடைய உச்சகட்டம் தெரியுது பாருங்க. எப்பேற்பட்ட வல்லமை இது! மரணத்தை முற்றிலுமாய் தோற்கடித்தார். அப்படிப்பட்ட வல்லமை, மரணத்தை முற்றிலுமாய் தோற்கக்கூடிய வல்லமை, தோற்கடிக்கக்கூடிய வல்லமை. இயேசு அன்றைக்கு உயிரோடு எழும்பினவர் இன்றைக்கும் மரிக்கல, என்றென்றைக்கும் உயிரோடவே இருப்பார். அவருடைய அந்த ஒரு உயிர்த்தெழுதல் பாருங்க என்ன காமிச்சிருச்சு, தேவனுக்கு மரணத்தின் மேல முற்றிலும் அதிகாரமும் வல்லமையும் உண்டு. வேற எந்த உயிர்த்தெழுதலும் இதை பார்க்க முடியாது. ஒரு நாள் பார்க்க போறோம், விசுவாசிகளும் உயிரோடு எழுப்பப்பட போறாங்க. கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அன்னைக்கு வந்து அவங்களையும் காமிக்கலாம் நம்ம. ஆனா இன்றைக்கு வந்து தேவனுடைய வல்லமையினுடைய உச்சகட்டம் இயேசுடைய உயிர்த்தெழுதல தெரியுது. என்ன தெரியுது? தேவன் வந்து இந்த மரணத்தை முற்றிலும் வென்றெழுந்தார்.